புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இன்றைய தினம் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போயிருக்கார். போய் தமிழ்நாட்டுக்கு நிறைய தொழில் முதலீட்டு ஈர்ப்பு தான் போயிட்டு இருக்கார். ஏற்கனவே நாலு முறை வெளிநாட்டுக்கு போனார். அங்க வெளிநாட்டுக்கு போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தார். சைக்கிள் ஓட்டினார்ல, உண்மைதானே? எல்லா முதலமைச்சரும் மற்ற மாநிலத்திற்கு முதலமைச்சர்லாம் வெளிநாடு போனா என்ன காரணத்துக்கு போவாங்களோ அதை செய்வதற்காக போவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போய் சைக்கிள் ஓட்டுதான் மிச்சம். அதைத்தான் நம்ம பார்த்து ரசிச்சோம், வேற ஒண்ணும் கிடையாது. நாலு முறை வெளிநாடு போய் பதினெட்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்த்திருக்கிறீங்க. கொரோனா காலம், அந்த காலத்துல கூட சுமார் அறுபதாயிரம் கோடி தமிழ்நாட்டில் தொழில் முதலீட்டை ஈர்த்த அரசு அம்மாவுடைய அரசாங்கம். எப்போ ஸ்டாலின் வெளிநாடு போயிருக்கார், ஜெர்மன் போயிருக்கார். அங்க போய் மூவாயிரத்தி இருநூறு கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டான்னு சொல்றார். இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க? ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அவர் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் ரெண்டுல தொழில் நடந்துகிட்டு இருக்குது. அந்த தொழிற்சாலை விரிவுபடுத்துறாங்க, எக்ஸ்பென்ஷன் பண்றாங்க, விரிவுபடுத்துறாங்க. அந்த விரிவுபடுத்துறதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஜெர்மன்ல போய் போடுறாங்க. எப்படி நாடகம்? ஒன்னே ஒண்ணு ஒண்ணுதான், ஒரே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் புதுசா ஒரு ஆயிரம் கோடிக்கு போட்டுருக்காங்க. அதுவும் இந்தியாவில் பல்வேறு மாநிலத்தில் அந்த தொழிற்சாலை இயங்கி வருகிறது. ஆக மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ரெண்டு அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டு அந்த தொழிற்சாலை இயங்கி வருது. அதுல விரிவுபடுத்துறதுக்கு தான் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஆக இதையெல்லாம் மக்களை ஏமாற்றி நாடகமாடி ஏதோ சொந்த வேலைக்கு போயிருக்கார். அந்த எந்த வேலையும் நம்ம கண்டுக்கு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறதுக்காக போகல. புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட வேண்டும் தான் தமிழ்நாட்டிலே போட்டுக்கிறான். ஏன்னா அந்த தொழிற்சாலை தமிழ்நாட்டில் இயங்கி வருது. விரிவுபடுத்துவதற்கு அங்கேயும் போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடணும். தமிழ்நாட்டிலிருந்து ஜெர்மனி கழிச்சு அங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட வேண்டிய நிலைமை என்ன? இங்கேயே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கலாமே. ஆக இதில் ஏதோ தில்லு முள்ளு இருக்குது. இதையெல்லாம் மக்கள் புரிந்து கொண்டால் சரி. திரு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் சொல்றார், அண்ணா திமுக ஆட்சியில நிறைய முதலீட்டாரை ஈர்த்திருக்கணும். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க உலக முதலீட்டாளர் மாநாட்டு நடத்துறீங்க, நாங்க ரைட் நடத்துங்க. எவ்வளவு முதலீடு இது வரைக்கும் ஈர்த்திருக்கிறீங்க, எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க, அதனுடைய நிலைப்பாடு என்ன? வெள்ளை அறிக்கை கேட்டா எதுவுமே இல்லை. கேட்டா edappadi palanisamy வேணுமென்றே திட்டமிட்டு அவர் செல்கின்ற இடத்தெல்லாம் தவறான தகவலை கொடுக்கிறான்னு விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்களுடைய முதலீடு எவ்வளவு, தொழில் முதலீட்டு மாநாட்டின் மூலமாக ஈர்க்கப்பட்ட தொழில் முதலீட்டுடைய அளவு எவ்வளவு, எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க, அதனுடைய நிலை என்ன? என்ன அந்த தொழிலெல்லாம் துவங்கப்பட்டு விட்டதா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதே அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதே புரட்சி தலைவி அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சரா பொறுப்பேற்கின்ற பொழுது முதல் முதலா தொழில் முதலீட்டு மாநாட்டை சென்னையில் நடத்தினாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்க்கப்பட்டாங்க. தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு அதெல்லாம் இன்றைக்கு நிறைவடைந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குது, பொருளாதாரம் உயர்ந்திருக்குது. இவருடைய ஆட்சியில் இல்லை, அண்ணா திமுக ஆட்சியில் போடப்பட்டது புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேறிக்குது. அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினோம். மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டது. முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அந்த பணிகள் துவக்கப்பட்டு பெரும்பாலான தொழிற்சாலைகள் பணி முடிந்து இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்துட்டது. அதுல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்காங்க. இது அண்ணா திமுக ஆட்சியில நடைபெற்ற சம்பவங்கள். திமுக ஆட்சியில வேண்டும் என்றே மக்களை ஏமாற்றி தொழில் முதலீட்டு ஈர்த்தது ஈர்த்ததாக ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும்.
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.